அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பீட்ரூட் ஜாம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் 2 பீட்ரூட் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். பீட்ரூட்டை இங்கே குக்கரில் போட்டு கூட வேக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு விதைகள் நீக்கிய பேரிச்சம்பழம் கொஞ்சம் எடுத்து நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளேயே பீட்ரூட்டும் பேரிச்சம்பழமும் நல்லா வெந்து வந்துடும். பீட்ரூட் நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த பீட்ரூட்டை தனி பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பீட்ரூட் நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம பீட்ரூட் வெந்த தண்ணியில் 1 கப் அளவுக்கு வெல்லத்தை எடுத்து கரைச்சிக்கலாம். நம்ம சர்க்கரை சேர்க்காம வெல்லம் பேரிச்சம்பழம் சேர்க்கறதுனால ரொம்ப ஹெல்த்தியாகவும் அதே சமயம் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஜாமாவும் அது இருக்கும். வெல்லம் நல்லா கரைஞ்சி நல்லா ஒரு கொதியும் வந்தாச்சு. அதே சமயம் நம்ம வேக வச்ச பீட்ரூட்டும் நல்லா ஆறி இருக்கும். ஆறின பீட்ரூட்டை ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி நல்ல ஒரு பேஸ்ட் ஆக்கி அதை வெள்ளைப்பாகில் சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பாகோட இந்த பீட்ரூட் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கிளறலாம். தண்ணியெல்லாம் வற்றி நல்லா கெட்டியானதுக்கப்புறமா அரை எலுமிச்சம் பழம் பிழிஞ்சிடலாம். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் நெய்யும் ஒரு சிட்டிகை உப்பும் நம்ம சேர்த்திட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஃபைனலாக நம்ம பீட்ரூட் ஜாமும் ரெடி ஆயாச்சு. இது நீங்கள் குழந்தைகளுக்கு ப்ரெட் அல்லது சப்பாத்தி கூடலாம் சேர்த்து கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.